ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கு ஒரு அழகான காலை பொழுதில் மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளிகள் எல்லாம் காலையில் எந்திரிச்சு சந்தோஷமாக அப்படியே தங்களுடைய இன்றைய டே எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமையே அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ஒரு சந்தோஷமான தருணம். அது குங்குலிங்க மரம் தானே சாயா? அது ஆ அந்த மரத்துல போய் அப்படியே வெட்டி விட்டா அந்த பால் வடியும்.
குங்குலிங்க மரம்.
அதுதான் குங்குலிங்கம். குங்குலிங்கம் அப்படின்னா அது சாம்பிராணி. ஆ சாம்பிராணி மரம்.
ஆமாம். ஆ
கிளிகளோட சத்தத்தோடு சேர்ந்து அப்படியே காலையில வந்துட்டு நம்ம இந்த வாக் பண்றது நல்லா இருக்குங்க. நம்ம கட்டப்பா இருக்கும்போது ரோட்ல நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்ப கட்டப்பா வந்து நம்ம கொடுத்துட்டோம். அதனால மொட்டை மாடியிலேயே கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப் இல்லாட்டி மூவாயிரம் ஸ்டெப்பு வந்து ஒரு கவுண்டு ஃபோனில் செட் பண்ணிட்டு இல்லாட்டி வாட்சில் செட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வாட்டுக்கு நடந்துக்கிறது.
மഞ്ഞ குளிராக வந்து
சூரியன் வந்து அப்படியே மெல்ல எட்டி பார்க்குறாரு. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே மெல்ல எட்டி பார்க்குறப்ப பனி மூட்டங்கள், பனித்துளிகள் வந்து அழகா செடிகள் எல்லாம் படர்ந்துருக்கு. சூப்பராக இருக்குல்ல? எந்திரிச்ச உடனேவும் இந்த மலையோட வியூ பார்க்குறது ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களை காமிச்சு கொடுத்தா நீங்களும் பார்த்து ரசிச்சுக்கிருவீங்க இல்லையா? அந்த தென்னை மரத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே பனித்துளி விழுந்திருக்கு. காமிக்கிட்டா பாருங்களேன், அழகா இருக்குல்ல? சின்ன சின்ன பனித்துளியா இருக்கு. நான் மட்டும் எந்திரிச்சு வந்து வேக் பண்றேன்னு பார்த்தா மச்சானையும் கூட்டிகிட்டே வந்துட்டேன் வாங்க அப்படின்ட்டு. அப்பதானே வீடியோ எடுத்து கொடுக்க முடியும். அதனால ம் அப்படித்தானே?
அப்படிதான்.
நீங்களும் நடக்கலாம், நடக்கலாம்ல?
நானும் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, வீடியோ எடுக்கிறதுக்கு நடந்துட்டே இருக்கு.
காலையில் குளிர்.
ஆமா, ஆனா மழை தான் இல்லைங்க. மழை பெஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். மழை இல்லை, அதான் கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. இப்ப காலையில எல்லாம் பனி விழுகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மழை வேணும்ல. ஆ அப்படித்தானே?
அப்படிதான்.
இன்னைக்கு வந்துட்டு நானும் கடைக்கு போகவா, நீங்கள் கடைக்கு போகிறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகவா?
நீயே கடைக்கு போ, அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது.
அப்படியா? சரி, அப்போ நீங்கள் தோட்டத்தை கவனிச்சுக்கோங்க, நான் வந்துட்டு கடைக்கு போகிறேன்.
சரி.
பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்.
நானும் பாப்பாவும் இன்னைக்கு கடைக்கு போகிறோம். அப்போ மச்சான் வந்துட்டு தோட்டத்தை பார்த்துக்க போகிறாரு. ம்
ம் சரி.
சரி வாங்க, அப்போ கீழே போய் நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ.
காலையில் வந்துட்டு இன்றைக்கி பிளாக் டீங்க. பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலையை அப்படி ஆரம்பிப்போம். இன்றைக்கி என்னமோ தெரியலங்க, நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் நிறையாவே இருக்குது. சரி அதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருவோம் அப்படின்ட்டு அதுதாங்க கட் பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், தக்காளி, முருங்கைக்காய், பயறு, படவலங்காய். படவலங்காய் அப்படின்னா புடலங்காய். <laughs> இது எல்லாமே சேர்த்து இன்றைக்கி சூப்பரான பூசணிக்காய் எல்லாம் சேர்த்து, அதாவது வெள்ளை பூசணி, சக்கரை பூசணி எல்லாமே கலந்த ஒரு சாம்பார். பருப்பு வந்து வேக போட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா காயுமே கழுவி அதில் போட்டுட்டேங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். நம்மளுடைய சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாம்பார் வெந்துகிட்டே இருக்குது. இதோ நம்ம வாழைக்காவும் பயிரும் வந்து துவரை இன்னைக்கு உப்பேரின்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் பயிர் உப்பேரி அப்படின்ட்டு. அப்படி இல்லாட்டி வாழைக்காய் பயிர் துவரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பண்ண போகிறோம். நம்ம நேந்திர காய் இருக்குது பார்த்தீங்களா, வாழைக்காவை கட் பண்ணி வச்சுக்குவோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இருக்குது பார்த்தீங்களா, நேற்றே வந்து ஊற போட்டுட்டேன். இது கூட வந்து நம்ம வாழைக்காவை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். வாழை தாருங்க, அது பெருசாகக்குள்ளேயுமே சாஞ்சிருச்சு. அதனால சரி அதை ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்ட்டு நம்ம குழம்பு வச்சுக்கிட்டோம். அதாவது நம்மளோட உறவு வந்து கேட்டிருந்தாங்க, மஞ்சு சிஸ்டர் நீங்கள் இப்படி கட் பண்ணும்போது கை கட் பண்ணிடுவீங்களா, பார்த்து கட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது பழகி போயிடுச்சுங்க. அதெல்லாம் வந்துட்டு நம்ம இனி எடுத்த உடனே இப்போ செய்யறது இல்லைல்ல, கொஞ்ச நாளாகவே இப்படி கட் பண்ணி பழகியாச்சு. அதனால இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யுங்க. எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். அடிக்கடி நம்ம அவசரத்தில் சமைக்கும் போது கையெல்லாம் அப்படியே கரு கருன்னு கட் பண்ண தான் செய்வோம். பக்கத்து வீட்டுக்கார அக்கா மிக்சியில் என்னமோ போட்டு அரைக்கிறாங்க ட்ருன்னு. இங்கே வீடு இல்லைன்னு நினைப்பீங்க மக்களே, பக்கத்துலேயே வீடு இருக்குது. அவங்க அங்கே அரைக்கிற சவுண்டு கூட நம்மளுக்கு இங்கே அழகாக கேட்குது.
മതിയില്ലേ? അത് മതിയോ?
ம் மதி.
വാഴയ്ക്ക മതിയോ?
நம்ம வந்து கட் பண்ணிட்டு வந்த பயறு வாழைக்காயெல்லாம் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவையான வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து அடுப்பில் வச்சுக்கிறோமா. வாழைக்காய் பயர் உப்பேரி ம் ரொம்ப பிடிக்கும்ல உங்களுக்கு?
വാഴയ്ക്ക പയറും മോര് കറി എന്ന് പറഞ്ഞാൽ സൂപ്പർ കോമ്പിനേഷൻ.
இன்னைக்கு வாழைக்காய் உப்பேரியும் சாம்பாரும்.
സാമ്പാറും.
சீரகம், பூண்டு ஒரு நாலு பல்லு குட்டி பூண்டு, காண மிளகான்னு சொல்லுவாங்களா, காந்தாரி மிளகா, அது வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து சுரண்டிக்கிடுவோம், துருவிக்கிடலாம். தேங்காய் சிரண்டி எடுക്കുക அப்படின்னா மலையாளத்தில். பெப்பர் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், அடுத்து பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகா, சீரகம், மஞ்சத்தூள், தேங்காய், இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம வந்து சாதம் வடித்து விட்டுட்டோம். பயர் குக்கரில் விசில் அடிக்குது. கடுகு தாளிக்க ரெடி பண்ணியிருக்கோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, தாளித்து விட்டுக்குருவோம். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் தாளிச்சு அப்படியே ஊற்றிக்கிடுவோம். வாவ், சூப்பரான சாம்பார் ரெடி. இரும்பு கை அதனால அப்படியே பொசுக்குது. இரும்பு சட்டினாலே பொசுக்கும் போல, கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்குது. நம்மளுடைய சிம்பிளான சாம்பார் ரெடிங்க. நம்ம வாழைக்காய் பயிர் வந்து தாளிச்சு விட்டுக்கலாமா? வாங்க. மண் சட்டியை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போல் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். சின்ன வெங்காயம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, நம்மளுடைய மசாலா அரைச்சது தேங்காயில் அரைச்சி வந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து அப்படியே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிடுவோமா. நம்முடைய வாழைக்காய் பயர் வந்து சூப்பராக வெந்திருக்கு. உப்பு, தண்ணி இது மட்டும் தான் சேர்த்து வேக வச்சோம். இந்த மாதிரி வெந்து வந்திருக்கா. லேசாக வேணா உடச்சி விட்டுருக்கலாம். அந்த நேந்திரங்காய் இல்லையா, அதனால நேந்திரங்காய் தொலியவே பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நான் தொலி கட் பண்ணாமல் இது கூட சேர்த்துருக்குறேன். எனக்கு பிடிக்கும், இங்கே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களா, அதனால. இதை வந்து நம்ம இந்த மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுருவோமா.
எப்படி நம்மளுடைய வாழைக்காய் துவரன் ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இப்படியே இருந்து மூடி வச்சிருவோம் கொஞ்சம் நேரம். அந்த இருக்கிற கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே சுருண்டு வருமா, அவ்வளோதான். அப்படியே இறக்கிக்கிறலாம். நம்மளுடைய வாழைக்காய் வன்பயர் கூட்டு ரெடி பண்ணிட்டேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அப்படியே ஒரு காசரோலுக்கு மாற்றியாச்சு, சாம்பாருமே மாற்றியாச்சுங்க. இனி அவ்வளோதான், குளிச்சுட்டு அப்படியே கடை கிளம்புவோம். நம்ம வாழை தாறு, அதாவது நேந்திரங்காய் தார் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தாரை வெட்டி அப்படியே நல்லா உப்பேரி, அதாவது சிப்ஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். நம்ம அருவியெல்லாம் பாருங்கள் வத்திருச்சுங்க. இது இறங்கும் போது பார்த்து இறங்கணும். பார்த்தீங்களா, தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாமல் எப்படி இருக்குது? மச்சான் அங்கே போயிட்டாரு, போகலாமா? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கு இறங்க. இந்த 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 மரம் அப்படியே ஆடுதுங்க கிட்டு கிட்டு கிட்டுன்னு. தாரெல்லாம் அப்படியே கீழே விழுந்து போச்சுங்க. தண்ணி இல்லை. ரெண்டாவது வந்துட்டு வெயில் பயங்கரமாக அடிக்குது, அதனால பரவாயில்ல. என்ன தார் வந்து கொஞ்சம் முத்தலை, பிஞ்சு தாராக கீழே விழுந்து போச்சு. ஒரு தார் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருக்கோம். ஆனால் இப்படி போயிடுச்சு. இந்த செல்லுன்னு சொல்லுவாங்க, உள்ள வண்டு வண்டு போய் அந்த இதை பூரா அப்படியே தின்றும். உள்ளே இருக்கிறதெல்லாம் தின்றுச்சு அப்படின்னா இந்த மாதிரி டேமேஜ் ஏற்படும். எங்கே போய் வெட்ட போகிறாரு? எ எது வெட்ட போகிறீங்க? எது? இந்த தடவை இதெல்லாம் நாற்று போடணுங்க. மழைக்காலத்துல நாற்று, ஏழை நாற்று வைக்கணும். ஏய் இது கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ
கொஞ்சம் பரவாயில்லையில
ம் தண்டு எடுத்துக்கலாமா பொரியல் பண்ண? நல்ல தண்டா?
கண்டு கொள்ளூல.
தண்டு நல்லா இல்லையா? சரி வாங்க, இதை தார் எடுத்துட்டு போகலாம். நம்ம தான் ஃபஸ்ட்டு ஓடி ஓடி அப்படியே தாரெல்லாம் டக்கு டக்குன்னு வெட்டி தூக்கி சுமந்துட்டு ஓடிட்டே இருப்போம். அன்னைக்கு அங்கே தார் வெட்டி வலிங்க இந்த கையை, நீங்கள் உங்களுக்கே தெரியும் அந்த கை வலி பயங்கரமாக இருந்துச்சு. அந்த இந்த இடத்துல க இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை தவி பிடிச்சனால அப்படியே கிடுக்குன்னு சத்தம் கேட்டு ரொம்ப பெயின். அதுலேருந்து வாழைத்தார் வெட்டுறதை நம்ம விட்டுட்டோம். கொஞ்சம் நாள் கழிச்சு நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அவங்க நிறைய உறவுகள் சொல்லியிருந்தீங்க, மஞ்சு வாழைத்தார் வந்து வெட்டாதீங்க, மச்சானை வெட்ட சொல்லுங்க அப்படின்னு. சரி நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும்ல, அதனால அன்பா உறவுகள் சொல்லிட்டாங்க, கேட்டுட்டோம். அப்புறம் வந்துட்டு இதை நம்ம தூக்கிட்டு போகலாமா?
ஆ.
ஐயோ வெயிட்டாக தான் இருக்கு மச்சான். இருபது கிலோ இருக்குமா, இருபத்தஞ்சு கிலோ இருக்குமா?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆமா, இது அந்த தார் கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் மொதவே சொன்னேன் மக்களே, சொன்னேன் நான், இந்த மாதிரி வாழைத்தாருக்கு வந்து அதுக்கு கீழே வந்து வைக்கிற இந்த வண்டு விழுகும், அதுக்கு வந்துட்டு என்னமோ மருந்தெல்லாம் இருக்கு வாங்கி வச்சு விடுங்க. இவர் என்ன சொன்னாரு, மருந்தெல்லாம் வேணாம், அது ஒன்றும் செய்யாது அப்படின்ட்டு. இப்போ பாருங்க, அந்த குருத்து பூச்சி அடிச்சு ஃபுல்லாக வாழைத்தார் எல்லாமே போயிடுச்சு. எத்தனை ஒரு பத்து நாற்பது ஐம்பது நாத்துக்கு மேலே தார் போயிடுச்சு. ஐம்பது நாற்று கொடுத்தா ஐம்பதாயிரம் ரூபா. சரி பரவாயில்ல, நம்மளுக்குன்னு வே கிடைக்க வேண்டியது தானே கிடைக்கும். ம், அதை யாரும் தடுக்க முடியாதுல்ல. சரி போவோம் வீட்டுக்கு. வாழைக்காய் நம்ம தோட்டத்தில் போய் காயெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோமா, வாழைத்தார் வெட்டிட்டு வந்துட்டோம். காய்ங்கிறேன், ஏத்தக்காயின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். அதை அப்படியே இப்படி இப்படி உரிச்சுக்கிறோம். நம்ம உரிச்சு கொஞ்சம் பச்சை தண்ணியில வந்து உப்பு உப்பு போட்டு அந்த தண்ணியில கொஞ்சம் நேரம் போட்டு அப்படியே எடுத்து தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த இப்படி இப்படி சீவுற தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுல சீவி எடுத்துட்டோம் அப்படின்னா சரி, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து அப்படியே போட்டு போட்டு எடுக்கணும். அதை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா உரிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிருவோம். சீவினது அப்படியே இங்கே கொடுங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. குடு குடு. வாழைக்காய் வந்து அப்படியே நல்லா சீவி எடுத்தாச்சா. இனி வந்து உருளி நம்ம அடுப்புல வச்சிருக்கோம். அந்த அடுப்புல வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடானோடனேவோ இது அப்படியே ஒரு டிப்பு ஒரு ஒரு டிப்பு வாய் உலருது. ஒரு ட்ரிப்பு வந்து இது ஃபுல்லாக சீவிட்டோமா, இதை கொண்டு அப்படி போட்டுக்கலாம். அடுத்து நம்ம எடுக்கக்குள்ளேயும் அடுத்த செட்டு ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ஆளுந்தேரமா உட்காந்து போட்டு எடுத்தா தான் இது வந்து ரெடி பண்ண முடியும். எப்படி இன்னைக்கு ஒரு அஞ்சு கிலோ நேந்திரக்காய் சிப்ஸ் போட்டுறணும் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா போட்டு டப்பால வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு டீ குடிக்கிறப்ப எல்லாம் ரெண்டு சாப்பிட்டுக்கலாம்ல, நொறுக்கு தீனி மாதிரி. சாம்பல் அப்படியே போட்டு வந்தா எண்ணெய் காஞ்சிருச்சா, அதனால ஃபுல்லாக போட்டுக்கிடுவோம். அவ்வளவுதான். நம்ம கொஞ்சம் மூளை உப்பு தண்ணி ஒரு டம்ளர்ல வந்து கொஞ்சம் உப்பு வந்து வச்சுக்கிறணும். இந்த சிப்ஸ் நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து ஒரு முக்கால்வாசி ரெடி ஆயிருங்க. அந்த அப் அந்த டயத்துல வந்து நம்ம அந்த லைட்டாக அந்த உப்பு தண்ணி தெளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். அந்த எண்ணெயிலே அந்த எண்ணெய் முறை அப்படியே பதஞ்சு வரும். மொத முறை முறையாகும். அந்த இது வத்துனோடனேவும் அப்படியே எடுத்துக்கலாம். முறை வத்தி நல்லா கிறிஸ்பி ஆகும் இல்லையா, அவ்வளவுதான்.
போர் அடிக்காமல் இருக்கிறது தான் உனக்கு இந்த வேலை கொடுத்தேன்டா.
കുറച്ച് നേരം സൈക്കിൾ അടിച്ചിട്ട്
ஒன்றும் வேணாம். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாட போயிட்டாங்க, ஃபோன் போட்டாங்க. ஏய் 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 இதெல்லாம் கட்டிலெல்லாம் உடைய போகுது.
എന്നാ പറഞ്ഞേ?
ஒன்றும் சொல்லலை, நீ நாளைக்கு விளையாட வருவேன்னு சொல்லவும் சரி. ஓகே. ஸ்கூல் அடைக்கவும் சாமி விளையாடணும் விளையாடணும் அப்படி. நம்மளுடைய நேந்திரக்காய் சிப்ஸு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்தா அது சலசலன்னு சத்தம் கேட்குதா? நம்ம வந்து மஞ்சப்பொடி எதுவுமே போட தேவையில்லை. கலர் கம்மியாக இருந்தால் மட்டும் உப்பு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து தளிச்சு விட்டாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் உப்பு தண்ணி நம்ம எப்பயும் கலந்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஜார்லேருந்து கொஞ்சம் போல் உப்பு தண்ணி லைட்டாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு அப்படியே கிளறி விட்டுறணும். ஒரு சில காயெல்லாம் கலர் கிடைக்காது, அந்த டயத்தில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது காய் கொஞ்சம் முத்தினதாக இருக்கவும் அது நல்லா மஞ்சள் கலராக தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினல் கலராக இருக்குது. அதனால் மஞ்சள் பொடி தேவையில்லை. இந்த சலசலப்பு அடங்கி இந்த முறை கட்டி நிற்கிதுல்ல, இதெல்லாம் அப்படியே அடங்கினோடனேவும் எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்துட்டோம். இது வந்து நல்லா சூடாக ஆறணுங்க. அதுக்கு ஒரு பேப்பரில் அப்படியே கொட்டி காய போட்டு விடலாமா? மறுபடியும் போட்டுக்குருவோம். இது ஒரு ஆளெல்லாம் செஞ்சோம்னா அப்படியே டயர்ட் ஆயிடுவோம். ஒரு சிலர் வந்து அப்படியே டைரெக்டாக எண்ணெயிலே சீவி விடுவாங்க, அது நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி முடியுதோ அப்படி செஞ்சுக்கிற வேண்டியது, அவ்வளோதாங்க. ம் எப்படி இது நல்லா ஆறின பிறகு அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாங்க. கவரில் போட்டு கட்டி கூட பேக் பண்ணி பேக் பண்ணி கூட வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி சவுண்டு சூப்பராக இருக்கா? பழபோலி பழபோலி ரெடி ஆயிடுச்சு. நீ டீ போட்டு எடுத்துட்டு அப்படியே மாடியில் போய் உக்காந்து டீ குடிச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டே வரணும். ம் சரிங்களா?
சரிம்மா மஞ்சுமா.
ஓகே, அப்போ சிப்ஸும் போட்டாச்சு, பழபோலியும் போட்டாச்சு. பழபோலி வந்து அப்பப்போ தேவையானதை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க. சிம்பிள் தாங்க. கொஞ்சம் மிளகா மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் ஜீனி, உப்பு தேவையான அளவு, எள் இருந்தால் எள் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே பழுத்த பழமாக இருந்தால் ஒரு பழத்தை வந்துட்டு நடுவில் அப்படி கட் பண்ணி, நீளமாக இருக்கும்ல, நடுவில் கட் பண்ணி அதை மூணாக கட் பண்ணிடுங்க. ஆறு பீஸ் கிடைக்கும் ஒரு பழத்தில். எண்ணெய் வடியட்டுமா? நம்ம வந்து என்ன பாப்பா, நம்ம வந்து நேந்திரம் பழம் எடுத்துக்கிட்டோம், பஜ்ஜி போட்டது பழபோலி அப்படிம்பாங்க. அடுத்து கொஞ்சம் சிப்ஸு காய் வறுத்தோம் இல்லையா, அதுவுமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே மாடியில் போய் உட்காருவோமா. இதுதாங்க நம்ம வறுத்தது. கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். வறுக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாப்பிட்ருவோம் இல்லையா, அப்படி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இது வந்து நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு கவரில் போட்டு இந்த கவர் எடுத்து வச்சுருக்கேன், கட்டி டப்பாவில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நம்ம எடுத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. அந்த மாதிரி கொசு பாருங்க எவ்வளோ பெருசு ஓடுதுன்னு. சரி வாங்க மாடிக்கு போகலாமா? சைக்கிள் நிறுத்தானா மனுஷன் இந்தியா அவன் சைக்கிள் ஓட்ட போயிட்டு இருந்தான்.
ஹாய், ஜாதி பூ பூத்திருக்கு. நம்மளுக்கு பிடிச்ச பூ. வந்து உட்காரலாமா? தலைமுடி காயல துவட்டிட்டு சொல்லியிருந்தாங்க, மஞ்சு அக்கா நீங்க தலையில ஈரத்துண்டை சுத்திட்டு சாப்பிடாதீங்க அப்படின்னு. நீங்க சொன்னதை நான் கரெக்டா கேட்கல, துண்டை கழட்டி வச்சுட்டு இப்ப சாப்பிட்றேன். அடிபொலியா? ம், கரெக்டாக வீடியோ அந்த எண்ணெயில் அப்படி இருந்தா தான் சாப்பிட நல்லா இருக்கு. ம் மச்சான், என்ன மச்சான் அழகான டிஷர்ட்டு, ஹாத்தினெல்லாம் போட்ட டிஷர்ட்டு. வெயிலெல்லாம் போய் ஒரு மழை மோ மோடம் போட்டிருக்கு. ஆனால் அழகா இருக்கு இங்கே மாடியில் உட்காந்து சாப்பிடும் போது. என்ன என்ன மச்சான்?
மழை பெய்திருச்சுன்னா நல்லா அது.
நான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான். ஏன் இப்போ வீடியோவில் அடிக்கடி மச்சான் சொல்கிறத நிப்பாட்டிடுறீங்க? அதனால நீங்கள் மச்சானே கூப்பிடுங்க, அதான் எங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்குமா மச்சான்னு கூப்பிட்டா?
பிடிக்குமே.
இப்போ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். அவன் வந்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கா. சரி நம்ம எங்கே போக போகிறோம், அதனால இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது அவங்க வருவாங்க, இல்லாட்டி நாங்கள் அங்கே போவோம். அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு. சரி வாங்க அவளை பார்க்க போகலாம். நம்ம இப்படி கூடி போயிடலாங்க. ஆனால் நம்ம ராஜகுமாரிக்கு போய் நம்ம அன்றைக்கி வாங்கினோம் பார்த்தீங்களா சாம்பார் கூட்டு அப்படின்ட்டு காய்கறிகள் எல்லாம் கலந்த ஒரு கலவை, அது ஒரு செட்டு வாங்கிட்டு போயிட்டோம்னா அவளுக்கு ஒரு வாரத்துக்கு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஒரு காய் பொரியல் வச்சுக்கலாம், மற்ற காயெல்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சுக்கலாம், ஏதாவது பண்ணிக்கிடுவாங்கல்ல அப்படின்ட்டு அதையுமே வாங்கிட்டோங்க. இங்கே தாங்க நம்ம கடை இருக்குது. ரொம்ப பெரிய கடையில் இல்லை, குட்டி கடை இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம கடை. நம்ம போகிற பாதையில் தாங்க நம்ம ராஜகுமாரி மாதா சர்ச் இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இடம்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பிடிக்கும் மாதாவை. நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே அங்கே சாமி கும்பிட்டு வளர்ந்தவங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடமும் கூட. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியேவும் நம்ம ஃப்ரெண்டு பீனா வீட்டுக்கு போயிட்டோங்க. அங்கே போய் பார்த்தா அவள் கப்பக்கிழங்கா வச்சு சூப்பராக இருந்துச்சுங்க. கிழங்கு மசாலாலாம் போட்டு சிக்கன் குழம்பு வச்சு அப்படியே ஒரு தூள் கிளப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு புடி பிடிச்சி நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப நன்றிங்க.